ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அதிசார குரு பயிற்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றமான ஒரு காலத்தை சந்திக்க போகிறீங்க, அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க. அதனால தான் இந்த வீடியோ தொகுப்பே உங்களுக்கு ஆண்டவன் உங்களுக்கு பார்க்கறதுக்கு பார்க்கறதுக்கு இந்த வாய்ப்புகளை கொடுத்துருக்கார் அப்படின்றத நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. காரணம் என்னன்னு சொல்லட்டுங்களா? இந்த அதிசார குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய குரு பயிற்சி அப்படின்றத சொல்லலாம். இந்த பயிற்சியானது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகர ராசிக்கு வெகு நாட்களாக, முக்கியமாக ஒரு கடந்த ஒரு ஏழு வருட காலமாக ஏங்கி காத்துட்டு இருந்த உங்களுக்கு விடை தெரியாத ஒரு நிகழ்ச்சிக்கு விடை தெரியக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கடந்த ஒரு ஏழு வருட காலமாகவே உங்களுக்கு சனி பகவானின் தாக்கத்தினால, ஏழரை சனி தாக்கத்தினால பல்வேறுபட்ட கஷ்டங்கள், குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, தொழில் தடை உருவாகிறது, பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்திக்கிறது, நாம் சேர்த்து சேர்த்து வைத்த சொத்து சுகங்கள் எல்லாமே இழந்துட்டு தனி மரமாக நிற்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிறது, மிகப்பெரிய கடனுக்கு என்ன பதில் சொல்றதுன்ற மாதிரி தெரியாமல் தடுமாறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்த உங்களுக்கு ஒரு விடை தெரியக்கூடிய காலகட்டங்களாக இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த அதிசார குரு பயிற்சி எப்போ நடக்குது அப்படின்றத பார்க்கும்போது, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சமசப்தமான கடக ராசிக்கு பயிற்சி அடைய போறார். இந்த காலகட்டத்தில் சமசப்தமாக உங்கள் ராசிக்கு பார்வை பலன் பெறதுனால ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரலும் அதிசாரமாக வந்த இந்த குரு பகவான் வக்ரகதியில திரும்பவும் பின்னோக்கி ஆறாம் இடத்துக்கு செல்ல போகிறார். இந்த அமைப்புகளுக்கும் பார்க்க போகிறோம். அதனால இந்த அமைப்புகளை நான் இரண்டாக பிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு பலன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் மகர ராசி அன்பர்களுக்கு எதை மாதிரியான பலன்களை கிடைக்க போகுது. அடுத்தது இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரலும் மகர ராசிக்கு எப்படி பலன் இருக்க போகுதுன்றதை ரெண்டாக பிரிச்சுட்டு நான் பலன் பார்க்க போகிறேன்.
இதில் முதலாவதாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் பார்த்தீங்கன்னாக்கா, இது நாள் வரலும் ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்துக்கு குரு பகவான் உச்சபலம் பெற போறார். நான்கு பங்கு வலிமை பெற போறார் அப்படின்றீங்க. அந்த கிரகம் வலிமை பெற போகுதுங்க. அப்ப ஏழாம் இடத்துல இருந்து சமசப்தமா உங்க ராசியை பார்க்க போறார். உண்மையாலுமே சாதாரணமா பார்க்கறத காட்டிலும் உச்சம் பெற்ற இந்த குரு பகவானின் பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால வெகு நாட்களா தடைபட்டு இருந்த ஒரு சில காரியங்களுக்கு நீங்களே தைரியத்தோட ஒரு முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நபர்களா இருந்துட்டு இருப்பீங்க. பல நாள் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட சாதகமான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். எதையுமே இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு தடுமாற்றத்தில் இருந்த உங்களுக்கு இதை செய்தால் கண்டிப்பாக வெற்றியாகுன்ற ஒரு மன உள்மனம் சொல்லக்கூடிய நிகழ்வு தெரிந்து உங்களோட உள்மனம் சொல்றதை கேட்டு செயல்பட ஆரம்பிப்பீங்க. யார் சொல்லுக்கு இனிமேலுக்கு கட்டுப்பட்டு நடக்க மாட்டீங்க. நான் எந்த வழியில செல்லணுன்றது ஆண்டவன் எனக்கு எழுத விட்டுட்டார், தெளியப்படுத்திட்டார், நான் சென்றுக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நோக்கி செயல்படக்கூடிய காலகட்டம் உதயமாயிடுச்சுங்க. எதுக்காக நான் இந்த அளவுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கா, கடந்த ஒரு ஏழு வருட காலகட்டத்தில் நீங்கள் இழக்காதது எதுவுமே கிடையாது, சேர்க்காதது எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வைத்த சொத்து, சுகங்கள், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் எல்லாத்தையும் இந்த நேரத்தில் விட்டுட்டு தனிமரமாக நின்றுட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. அதுவும் முக்கியமாக ஒரு ஆண்கள் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அழகு தொழில். அப்போ ஒரு மனிதனுக்கு அழகு தொழில் அப்படின்னாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் தொழில் தான் அந்த மனிதனுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழை கொடுக்குது. அப்போ இந்த இருவருக்கும் இந்த சனி பகவானால பார்த்தீங்கன்னாக்கா தொழில் தடையை கொடுத்துட்டார். நல்ல உத்தியோகத்தில் இருப்பீங்க, வேணா நீங்களே ரிசைன் பண்ணி எழுதி கொடுத்துட்டு வந்துடுவீங்க. அல்லது அந்த இடத்துல போட்டி, ப பொறாமை, பிரச்சனையினால விட்டு விலகி வந்திருப்பீங்க. அல்லது வெளிநாட்டில் நல்ல உத்தியோகத்தில் இருப்பீங்க, கை நிறைய சம்பார்த்தனை கிடைச்சிருக்கும், என் குடும்பத்தை பார்க்கணுன்ற மாதிரி வந்திருப்பீங்க, திரும்ப போக முடியாமல் தடுமாற்றம் உருவாயிருக்கும். இது ஒரு வருஷமாக நடந்திருக்கணும், ஏழு வருஷ காலமாக நடந்து எல்லாமே எழுந்து கடலில் நின்றுட்டு இருக்கீன்றதான் விதி. அப்படிப்பட்ட இந்த கடனுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சானாக்கா கண்டிப்பாக வந்துருச்சு. இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இதை மாதிரியான ஒரு சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாயிடுச்சு. வேலையே இல்லைன்னு காத்திருந்தவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுது. நானும் பார்க்காத திருமணமே ஆகலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, நானும் திருமணத்துக்காக காத்துட்ருக்கேன் சார், திருமண அமைப்பில் இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைத்து நல்ல ஒரு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஏன்னா எந்த முடிவு எடுத்தாலும் தடைபட்டு போகுது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவான சிந்தையோட நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரிதான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நல்ல முயற்சிகள் எடுத்து தொழில் தொடங்குவதற்கும் உத்தியோகம் பார்க்கறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டம் உருவாகுது.
நான் சேர்த்து வச்ச சொத்து சுகத்தெல்லாம் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டேன் சார், இந்த நேரத்தில் அது வழக்குகளை நோக்கி போயிட்டுருக்கு, தருவாங்களா தரமாட்டாங்களான்னு தெரில, என் கைமாத்தா பணம் கொடுத்தேன் அந்த பணம் கிடைக்காம தடுமாறுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திடீர்னு வட்டி முதலமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாகுது. உங்களோட குடும்பத்தில் வெகு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சில காரியங்கள், திருமணம், காதுகுத்து, மொட்டடிக்கிறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகள்லாம் தங்கு தடையின்றி திடீர்னு நடக்கிறத பார்க்க முடியும். திருமணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்புகளும், முக்கியமாக குழந்தை பேர் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டமும் இந்த அக்டோபர் ப பதினெட்டுலேருந்து டிசம்பர் ஐந்துக்குள்ளார நடக்க போகுதுங்க. அடுத்து இந்த குரு பகவான் ஏழாம் அந்த ஏழாம் இடத்துலேருந்து சமசப்தமாக உங்கள் ராசியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் முயற்சிகள் சாதகமாகும். உங்களோட இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள், வெகு நாட்களாக ஏதாவது தடைபட்டு இருந்த ஒரு சில காரியங்கள் இந்த நேரத்தில் த நிவர்த்தி அடையலாம். சொந்த தொழில் வளர்ச்சி இல்லையேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, நிறுவனம் வளர்ச்சி இல்லாத நபர்கள்லாம் இந்த நேரம் நிறுவனம் வளர்ச்சி பெறும். ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தை ஏற்றுமதி தொழில்னால அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். முயற்சிகள் பலனை தருன்றீங்க. அடுத்து உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்த லாபஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால லாபத்துக்கு குறைவு இருக்காதுங்க. இது நாள் வரலும் நாம் சேர்த்து வச்சதெல்லாம் இழந்துட்டுமேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் வருமானங்கள் வரத்துக்கு காத்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்கீங்க. உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேர காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக ஒரு உதயமாகுது. மூத்த சகோதரத்தினாலையும் ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுதுங்க. ஏற்கனவே திருமணமாகி ரத்தாயிருந்தது, இரண்டாவது திருமணத்துக்காக காத்துருங்கன்னா இரண்டாவது திருமண யோகங்கள் கூடி வரக்கூடிய காலகட்டம் உதயமாகுது. இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மாத காலகட்டம் வரலும் ஒரு பொன்னாதான காலகட்டமாக இருக்குது, சரியாக பயன்படுத்திங்க. அடுத்து இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரலும் கொஞ்சம் கவனம் காத்துக்கொள்ளணும். ஆறாம் இடத்துக்கு வக்ரகதியில் போயிடுவார். அந்த நேரத்தில் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்க செய்வோம், கவனமாக இருங்க. அந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டிங்கன்னா மற்ற எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.